வணக்கம் நண்பர்களே, ஆன்மீக பிரபஞ்சம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, வாழ்க்கையை பாதிக்கும் கண் திருஷ்டி. இப்போ திருஷ்டிங்கிறது பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் இருக்குது. ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தொழிலில் முன்னேறி வருவாங்க, குடும்பமெல்லாம் சூப்பராக இருக்கும். திடீர்னு என்ன ஆச்சுனே தெரியாது, தொழில் ரொம்ப டல்லாக போயிருக்கும். உடன் பிறந்தவர்கள், குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே யார் கண் பட்டதோ தெரியல, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவே புலம்பிகிட்டு இருப்போம். ஸோ கண் திருஷ்டி எல்லா பக்கமே இருக்குது. ஸோ அதை எப்படி நிவர்த்தி பண்ணணும், அதற்கான பரிகாரங்கள் என்ன, அதற்கான பலன்கள் என்ன அப்படிங்கிற பற்றி தான் நம்ம சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு ஆன்மீக தகவல்களும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க பார்க்கலாம். கண் திருஷ்டி அல்லது திருஷ்டி பாதிப்பு என்பது தீய கண் கொண்டு சிலர் பார்ப்பதால் ஏற்படும் பாதிப்புகளை குறிக்கிறது. அதாவது பொறாமை, வெறுப்பு போன்ற தீய எண்ணங்களுடன் பிறர் நம்மிடம் பழகும்போது அதனால் பாதிப்பு ஏற்படுவதை திருஷ்டி என்று கூறுவார்கள். திருஷ்டி என்பது சில சமயங்களில் ஒருவரின் வாழ்க்கையை பெரிதும் பாதிக்கலாம். இதற்கான எளிய பரிகாரங்களை பற்றி தான் தெரிந்து கொண்டால் நிம்மதியாக இருக்கலாம். திருஷ்டிக்கான பரிகாரங்கள் என்பது சந்தர்ப்ப சூழ்நிலை, நேரம் ஆகியவற்றை பொறுத்து மாறுபடும். அதாவது ஒரு திருமண நிகழ்ச்சியில் ஏற்படும் திருஷ்டி என்பது பிறர் நமக்கு இதுபோன்ற திருமணம் நடக்கவில்லையே அல்லது இதுபோன்று கணவன் அல்லது மனைவி கிடைக்கவில்லையே என்று நன்றாக நடக்கும் திருமணத்தை பார்த்து ஏக்க உணர்வு ஏற்படுவதால் ஏற்படும் திருஷ்டியாகும். இது பொறாமை உணர்வு காரணமாகவும் ஏற்படலாம். இது போன்ற சமயங்களில் மணமக்கள் வீட்டிற்கு வரும்போது ஆரத்தி எடுத்து திலகமிடுவது வழக்கமாக இருக்கிறது. ஏனெனில் ஆரத்தி எடுக்கும் போது பயன்படுத்தப்படும் மஞ்சள், குங்குமம் கலந்த நீர், ஆரத்திக்கு பயன்படுத்தப்படும் வெற்றிலை, கற்பூரம் ஆகியவை தீய சக்திகளை விரட்டும் ஆற்றலை கொண்டவை. சுப நிகழ்வுகளின் போது திருஷ்டி மற்றும் எதிர்மறை ஆற்றலை போக்க ஆரத்தி எடுக்கும் பழக்கம் வழக்கத்தில் உள்ளது. அதே போன்று வீட்டில் சுபகாரியம் நடக்கும்போது வாசலில் வாழை மரத்தை கட்டும் பழக்கம் உள்ளது. வாழை திருஷ்டி தோஷங்களை ஈர்த்து கொண்டு எதிர்மறை ஆற்றலை செயலிழக்கச் செய்யும் என்பதுதான் இதற்கு காரணம். ஒருவர் நல்ல நிலையில் இருப்பதை பார்த்து ஏற்படும் திருஷ்டியை தவிர்க்க வீட்டில் சில பொருட்களை வைக்கலாம். பெரிய முகம் பார்க்கும் கண்ணாடியை வரவேற்பறையில் வைப்பது திருஷ்டியை கழிக்க உதவும். அதே போன்று வீட்டில் மீன் தொட்டி வைப்பதும் திருஷ்டியை போக்கும். வீட்டின் வாசலில் கண் திருஷ்டி கணபதி படம் வைக்கலாம். விக்னங்களை நீக்கும் விநாயகர் நேர்மறை ஆற்றலை நீர் மூலமாக்கி வீட்டில் மகிழ்ச்சியும் இன்பமும் நிலைக்க உதவுவார்.
வீட்டில் காலையிலும் மாலையிலும் மந்திரங்களை ஒலிக்க வைப்பதும் நேர்மறையாற்றல் நிறைந்து எதிர்மறையாற்றல் முற்றிலுமாக நீங்க உதவும். வாரம் ஒரு முறை குளிக்கும் தண்ணீரில் கல்லுப்பை கலந்து குளித்து வருவதால் திருஷ்டி கழிவதோடு உடல் அசதி மற்றும் சோம்பல் ஆகியவை நீங்கும். கல்லுப்பு கலந்து குளிக்கும் கிழமையை தேர்ந்தெடுக்கும் போது பிறந்த கிழமையை தேர்ந்தெடுக்கலாம். இல்லையென்றால் செவ்வாய்க்கிழமை குளிப்பது பலன் தரும். வளர்பிறையில் வரும் செவ்வாய் மற்றும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் கடற்கரைக்கு சென்று கடல் நீரை கொண்டு வந்து அதை பயன்படுத்தியும் பரிகாரம் செய்யலாம். கடல் நீரில் மஞ்சள் பொடி கலந்து வீட்டில் பரவலாக தெளிப்பது நல்லது. தொழில் அல்லது வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் கடை மற்றும் அலுவலகங்களில் இதனை தெளிக்கலாம். வீட்டில் சாம்பிராணி புகை போடுவதும் திருஷ்டி கழிக்க உதவும். வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் இருவேளையும் சாம்பிராணி போடுவதால் வீட்டில் அதிர்ஷ்டம் குறைவில்லாமல் இருக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வீட்டில் ஒவ்வொருவரும் ட்ரை பண்ணி பாருங்கள். முடிந்த அளவுக்கு காலையில் எந்திரிச்சதும் குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் கற்பூரம் சூடம் பற்றியெல்லாம் காட்டி உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு அருகாமையில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு சென்று ஒரு சொம்பு தண்ணி எடுத்து கைப்படாமல் சுத்த தண்ணீரை பைப்பில் பிடிச்சிட்டு போய் விநாயகருக்கு ஊற்றி உங்களோட வேண்டுதல் நிறைவேற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக எல்லா செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் உங்களுடைய வீடு தேடி வரும். நாளை இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.